பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி, பகைவரை நடுங்கச் செய்பவனே போற்றி. நல்லதே நினை, நல்லது மட்டுமே நினை. கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும்.
தண்டனையை எப்படி கொடுக்கும் தெரியுமா? எதையெல்லாம் அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் தெய்வம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துவிடும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஒரு நாளும் இது போன்ற தவறுகளை யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைப்பார்கள். என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் உன்னை அழிக்க உன்னுடைய குலதெய்வத்தை நாடி சென்றிருக்கின்றார். அங்கே உன்னுடைய குலதெய்வம் அவருக்கு கொடுத்த பரிசு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பாதுகாவலாக வந்து நின்று விட்டது. உன் குலதெய்வம் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறது என்பதை தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயானவள் காதார கேட்டதையும் கண்ணால் கண்டதையும் உனக்கு சொல்லிவிட்டேன். இனிமேல் யாரேனும் நமக்கு எதையும் செய்து விடுவார்களோ என்று நினைத்து நீ பயப்படாதே. அவர்கள் உனக்கு காவலாக வந்ததற்கு காரணமே இவர்கள் குலதெய்வத்திடம் சென்று சொல்லி குலதெய்வம் செய்யாமல் போன விஷயத்தை அவரிடமும் சென்று கேட்க கூடாது என்பதற்காக தான். உனக்கு பாதுகாவலாக இனிமேல் உன் குலதெய்வம் உன் வாசலிலேயே நின்று கொண்டிருப்பார்கள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முழுமையான சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். உன்னை அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. அவர்கள் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டும் அரவணைத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். என் தங்கமே, உனக்கு கெடுதல் செய்பவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதற்கான தண்டனையை அவர்கள் கூடிய விரைவில் அவர்களினுடைய வாழ்க்கையில் சந்தித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு துணையாக உன் வராகி அம்மாவும் உன்னுடைய குலதெய்வமும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்போம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருந்தால் போதும். நீ நல்லதையே நினைக்கும் பொழுது உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். எல்லாம் நன்மைக்கே. என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் என் வரவின் தேவை இருப்பதால் தான் அவசர அவசியமாக உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்துள்ளேன். இது உன் கண்ணில் பட்டுள்ளது என்றாலே உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறி உன் வேண்டுதல்கள் எல்லாம்
அரங்கேற போகிறது என்பதை புரிந்து கொண்டு நான் சொல்ல வருவதை முழுமையாக கேட்டு முடிக்க வேண்டும். என் செல்லமே, இந்த குலதெய்வத்தின் வாக்கை தவற விடாமல் கேட்டுவிடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டியது எல்லாம் நிறைவாய் நடந்து முடியும். இப்போது உன் மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் உனது மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். உன்னுடைய தவறும் எல்லாவற்றையும் புரிந்ததால் தான் உன்னுடைய குலதெய்வம் இப்பொழுது உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உன்னிடம் சொல்லி தைரியத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்காக அவசரமாக ஓடோடி வந்தேன். நீ பல நேரங்களில் என்னை நினைப்பதையும் வணங்குவதையும் மறந்து விடுகிறாய். ஆனால் உன் குலத்தை காக்கும் உன் குலதெய்வம் நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? நீ என்னுடைய வம்சம் அல்லவா? நீ என்னுடைய சன்னதி அல்லவா? உன்னை எப்படி நான் வெறுக்க முடியும்? நான் நிச்சயம் உன்னை காப்பாற்றுவதற்காக கடமைப்பட்டுள்ளேன். உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். நித்தமும் ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடந்துவிடும் என உன் வராகி அம்மாவை நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் எதுவும் நல்லது நடக்கவில்லையே என மனதிற்குள் வருத்தத்தோடு சுற்றி திரிகிறாய். இப்போது நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் மனமானது நான் சொல்வதை முழுமையாக கேட்டாலும் கூட அதை எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை உன்னால் அறிய முடியும் தானே. இப்போது நான் உனக்கு என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் உன் யோசனைகள் எல்லாம் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றியும் நீ நினைத்த காரியத்தை பற்றியும் தானே இருக்கிறது. பிரச்சனைகளில் இருந்து எப்படி வெளிவர போகிறோம், நான் நினைத்த காரியத்தில் எப்படி வெற்றியை அடைய போகிறேன் என்று நித்தமும் நீ சிந்தனையில் மூழ்கி இருப்பதால் எதையும் யோசிக்க முடியாமல் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வை உன்னால் மனதிற்குள் அமர்ந்து கொண்டு நான் சொல்லிக்கொண்டே இருப்பதன் ஏன் உன்னால் கேட்க முடியவில்லை? என் செல்லமே, என் மீது அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கை வைத்திருப்பவர்களில் நான் ஒருபோதும் தோற்று போக விடமாட்டேன். நீ பல நேரங்களில் என்னை வணங்கியது கிடையாது. உன் குலதெய்வம் நான் தான் என்பதை கூட நீ யோசித்து உணர்ந்தது கிடையாது. ஆனால் உன்னை பெற்றவர்கள் அப்படி இல்லையே. அவர்கள் பலமுறை என்னை வணங்கி இருக்கிறார்கள். எனக்காக பல பிரசாதங்களை படைத்திருக்கிறார்கள். என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை சும்மா விட்டுவிட முடியும்? அதனால்தான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் வாழ்க்கைக்கும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நல்லது செய்வதற்காக ஓடோடி வந்துள்ளேன். உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் என்னையும் என் அன்பையும் உனக்காக அருள் செய்ய வந்திருக்கும் என் தூய்மையான உள்ளத்தையும் நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? நீ கேட்ட உடனே நொடி பொழுதில் என்னால் உனக்கானதை செய்து கொடுக்க முடியும். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கூட மாற்றி அமைத்து சரி செய்ய முடியும். என் செல்லமே, இருந்தும் கூட நீ கேட்டதை எதற்காக நான் இன்னும் செய்து தரவில்லை என தெரியுமா? எல்லாம் உன் மேல் உள்ள அக்கறையில்தான் என்பதை நீ புரிந்து கொள். ஒரு விஷயம் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்றால் அது உன் வாழ்க்கைக்கு சரியாக வருமா, உனக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குமா என எல்லாவற்றையும் யோசித்துதான் நான் செய்வேன். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ நீ கேட்பதை எல்லாம் கொடுத்தால் உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் நிலையானதாகவும் நன்மைகளை தருவதாகவும் இருக்குமா என பார்த்துதானே உனக்கு அதனை நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான நேரத்தில் தேவையான சமயத்தில் அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வேலைகளை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நேரமும் காலமும் கூடி வந்து விட்டது என் செல்லமே. உன் வாழ்க்கையின் மீது உன்னை விட உன் அம்மாவாகிய எனக்கு தான் பொறுப்பு அதிகம் இருக்கிறது. கூடிய விரைவில் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன். அதுதானே எனது கடமையும் பொறுப்பும். நிச்சயமாக என் ஆசீர்வாதத்துடன் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேவையில்லாமல் பயப்படுவதும் குழப்பமடைவதும் வேண்டாம். நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? மனமகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய். இறுதி கட்டத்தை நீ நெருங்கி வந்து விட்டாய் என் செல்லமே. உன்னை சுற்றி சுற்றி வந்து உன்னையே பாதுகாத்து கொண்டிருக்கும் என்னை உணர்ந்து கொள்ள முடியாமல் ஏன் இப்படி கஷ்டத்திலும் குழப்பத்திலும் சிக்கி தவிக்கிறாய்? உன் மனதிற்குள் ஏகப்பட்ட யோசனைகளும் பலதரப்பட்ட குழப்பங்களும் கவலைகளும் இப்படி உன்னை சூழ்ந்திருந்தால் எப்படி உன்னால் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழ முடியும்? நிம்மதி இல்லாமல் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறாய். தைரியமாக இரு. உன் வாழ்வில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தி நீ நினைத்த எல்லாம் உனக்கு ஏற்றபடி நான் செய்து காட்டுவேன். உன் வாழ்க்கையில் இன்பம் வராமல் இருந்து விடாது என் செல்லமே. ஏற்றம் வருமா வராதா, அல்லது இழப்புகளை என் வாழ்க்கையாக்கி விடுமா என நினைத்து மனதளவில் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை என்னால் கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. அதனால்தான் உன்னை மகிழ்விப்பதற்காக, உன் மனதை குளிர்விப்பதற்காக உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க ஓடோடி வந்துவிட்டேன். இந்த குலதெய்வ வாக்கை சாதாரணமாக நினைத்து கொள்ளாதே. வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தின் மூலமாக சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இந்த குலதெய்வம் குடும்பத்திற்கான வாக்கை, தெய்வ தீர்ப்பை நான் சொல்லிவிட்டேன். என் செல்லமே, இனி எல்லாம் சந்தோஷமான செய்திகள் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக வந்து சேரும். உன்னை சுற்றி இருக்கும் எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும் எல்லாம் விரைவில் மாறும். மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. எந்த விஷயம் உன் மனதை காயப்படுத்தி இருக்கிறதோ, எந்த விஷயம் உனக்கு வேதனையை தந்து கொண்டிருக்கிறதோ, அதை நீ சொல்லிதான் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கஷ்டங்களையும் சரி செய்து உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாகவும் உனக்கு சாதகமானதாகவும் நான் மாற்றி அமைப்பதற்காக தானே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். யார் உன் மனதை நோகடித்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க நான் தயாராகி விட்டேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி உன்னை முன்னுக்கு கொண்டு வர வேண்டியதுதான் என்னுடைய வேலை. இனி ஒருபோதும் நான் உனக்கு நல்லது செய்யாமல் இருக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குடும்ப விளக்கான உனக்கு நல்லது செய்யாமல் என் தலைமுறையையும் என் வம்சாவளியான என் அன்பு குழந்தையான உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் நல்லது செய்ய போகிறேன்? நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் எல்லாமே திடீரென மாறப்போகிறது. நீயே என்னை தேடி வந்து என் கண்கள் எதிரே ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டே நிற்கப் போகிறாய். அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் நான் ஆசீர்வாதத்தோடு நான் உனக்கு செய்து முடிப்பேன். பொறுத்திருந்து பார் என் செல்லமே, மீண்டும் மீண்டும் நீ எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நிகழும். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. பொய்யாகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். நீ சிரித்து கொண்டே ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த சந்தோஷ நிலையை பார்ப்பதற்காக நானும் காத்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்னுடைய கண் பார்வை உன் மீதுதான் இருக்கிறது. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. தவறான விஷயங்களோ நல்ல விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் உன் வாழ்வில் நடக்கவே நடக்காது. உன்னை நெருங்கவும் நெருங்காது. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பதற்காகவே உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன். எல்லாமே நன்மைக்கு என நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததை போலவே சொர்க்கமாக இருக்க போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய துன்பங்களும் காயப்படுத்திய உறவுகளும் உன்னை விட்டு விலகப் போகிறார்கள். எல்லாமே இனி நீ நினைத்தபடி வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி முடித்து கொடுக்க போகிறேன். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடக்கச் செய்து
உன்னை நான் எப்பொழுதும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கப் போகிறேன் என் தங்க பிள்ளையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கு நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. என்னிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது என்றால் நீ எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்கிறாய் என்பதை ஒரு நிமிடம் உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் எதுவும் எந்த ஒரு காரண காரியங்களும் இல்லாமல் நிச்சயமாக நடப்பது கிடையாது. என் தங்கமே, நீ ஆயிரம் தெய்வங்களை வணங்கினாலும் சரி, குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் ஒரு உயரிய வாழ்க்கையை நீ வாழ முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? என் தங்கமே, அதுபோலதான் இந்த ஒரு பரிகாரத்தை நீ செய்வாயானால், உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளோடு நீ இதனை செய்வாயானால் அந்த பரிகாரம் வெகு விரைவாகவே உனக்கு வெற்றியினை கொடுத்துவிடும். என் தங்கமே, அப்படிப்பட்ட குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அந்த ஆசையை உன் அம்மா நான் உனக்கு இன்று நிறைவேற்றி தரப்போகின்றேன். என் தங்கமே, அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் இருக்கிறது என்றாலும் குலதெய்வம் உன் வீட்டிற்கு வரும்பொழுது அவர்கள் உனக்கு எல்லா நன்மைகளையும் வழங்க வேண்டும் என்று நினைப்பது நியாயமான கோரிக்கைதானே. என் பிள்ளையே, நீ நினைப்பது நியாயம்தானே. அவர்களை அங்கே நிரந்தரமாக உன்னால் குடியிருக்க வைக்க முடியாவிட்டாலும் என்று அவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்றார்களோ அந்த நாளில் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நீ நினைப்பது நியாயம்தான். அதை ஒருபோதும் உன் அம்மா நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். என் தங்கமே, அப்படி குலதெய்வம் உனக்கு அனைத்து நன்மைகளையும் வழங்குவதற்கு உன்னிடத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக நீ கவனித்து நீ அதனை செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எல்லா அருளையும் வழங்குவார்கள். அங்கே நிரந்தரமாக குடியிருக்காவிட்டாலும் உன்னுடைய தேவைகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களையும் உனக்கு நீக்கி தருவார்கள். என் தங்கமே, ஒரு எலுமிச்சை பழமும் ஒரு மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களும் உன்னிடத்தில் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நீ செய்ய வேண்டும். ஒரு அடி அகலமும் ஒரு அடி நீளமும் கொண்ட மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள். மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சளில் நன்கு துவட்டி எடுத்துக்கொள். என் தங்கமே, அந்த துணியை நன்றாக சுத்தம் செய்து நீ அதில் நல்லபடியாக பன்னீரில் நனைத்து காய வைத்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த துணியினை விரித்து அதில் மூன்று ஒரு ரூபாய் நாணங்களை முக்கோண வடிவில் வைக்க வேண்டும். குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றது என்று நான் நினைக்கின்றேன். மூன்று நாணயங்களையும் மூன்று திசையில் நீ வைக்க வேண்டும். ஒன்றுக்கு ஒன்று எதிர் திசையில், இன்னொன்று நடுவில் நீ வைக்க வேண்டும். என் தங்கமே, அதுபோல நீ இதை செய்துவிட்டு அதன் பிறகு அதற்கு மேல் எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாத சுத்தமான ஒரு எலுமிச்சை பழம் ஒன்றை வைத்து இந்த துணியை பச்சை நிற நூலால் கட்ட வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது ஓம் என்ற வார்த்தையோடு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையும் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் உனக்கு தெரியவில்லை என்றால் ஓம் குலதெய்வமே நமக என்று நீ கூற வேண்டும். அப்படி நீ கூற வேண்டும். அப்படி கூறிக்கொண்டே இந்த மூட்டையை நீ கட்டிவிட வேண்டும். நீ கட்டிய இந்த மூட்டையை வீட்டு நிலைவாசலில் நீ மாட்டிவிட வேண்டும். என் தங்கமே, நிலைவாசல் என்பது நான் உனக்கு ஏற்கனவே உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா, குலதெய்வங்கள் வாசம் செய்கின்ற இடம் என்று. உன்னுடைய குலதெய்வம் அங்கே வாசம் செய்கின்றார்கள் என்றால் நீ அங்கேதானே இதை செய்ய வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, செய்யும் பொழுது மனதிற்குள் முழுவதும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். நீ வாழ்க்கையில் எதையும் சாதித்து காட்டிவிடலாம் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதாது, அவர்களின் மனதையும் நீ குளிர்விக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வணங்கி அவர்களினுடைய நாமம் உனக்கு பெயர் தெரிந்தால் அவர்களின் பெயரை சொல்லி நமக என்று சொல். இல்லை என்றால் குலதெய்வமே நமக என்ற பிரணவ மந்திரத்தை முன்னால் சேர்த்து நமக என்று நீ சொன்னால் போதும். என் தங்கமே, உனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கலாம். மஞ்சள் நிற துணி இல்லை என்றால் அந்த வெள்ளை நிற துணியில் மஞ்சளை தேய்த்த பிறகு அதனை எப்படி பன்னீரில் நனைக்க முடியும்? வண்ணம் போய்விடாதா என்று. என் தங்கமே, நீ அப்படி உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் பன்னீரை மஞ்சளில் கலந்து அதை எடுத்து நீ காய வைத்து விடு.
என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு இந்த சந்தேகம் பூர்த்தியாகி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் அதில் ஆயிரம் நன்மைகள் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் எதையுமே காரணம் இல்லாமல் சொல்வது கிடையாது. தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நான் வீணடிப்பதும் கிடையாது. உனக்கு வாழ்க்கையில் எதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறதோ அதையெல்லாம் நான் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது என் குழந்தை நீ துவண்டு போகாதே. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் தேவைப்படுகின்றது. என் தங்கமே, அந்த அன்பையும் அருளையும் நீ நிரந்தரமாக பெற்றிருக்க வேண்டும் என்றால் நீ இதை செய்து பார், நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். என் தங்கமே, நான் உனக்கு இதனை சுருக்கமாக சொல்கிறேன், இன்னொரு முறை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொண்டு அதில் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை நீ முக்கோண வடிவில் வைத்துவிட்டு அதனுள் ஒரு நல்லதொரு எலுமிச்சை பழம் வைத்து அதனை நீ கட்டிவிட வேண்டும். நீ கட்டிய அந்த மூட்டையை உன்னுடைய நிலைவாசலில் நீ கட்டிவிட வேண்டும். என் தங்கமே, அதை நீ உள்புறமாக கட்டிவிடு, வெளிப்புறமாக தெரியும்படி கட்ட வேண்டாம். உள்புறமாக கட்டி தொங்கவிட்டால் போதும். நிச்சயமாக உன் குலதெய்வத்தின் அருள் அங்கு நிரந்தரமாக நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ தினமும் வீட்டில் பூஜைகளை செய்யும் பொழுது, தீப தூப ஆராதனைகளை காட்டும் பொழுது நீ அதற்கும் சேர்த்து காட்டி வர வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எத்தனை தெய்வங்களை நீ வணங்கினாலும் சரி, எத்தனை பேரை நீ கையெடுத்து வணங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கென்று ஒன்றை செய்ய நினைக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் அதை தடுத்து நிறுத்திவிட்டால் நிச்சயமாக அதை என்னால் ஒருபோதும் அவர்களை மீறி செய்துவிட முடியாது. அதனால் உனக்கென்று நான் தர நினைப்பதை கூட அவர்களினுடைய அனுமதியோடுதான் நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என்னாலும் குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். என் தங்கமே, நீ அதனை புரிந்து கொண்டு நடக்கின்ற வேளையில் நிச்சயமாக உனக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். என் தங்கமே, வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் குலதெய்வத்தை சென்று அவர்களின் இடத்திற்கே சென்று நீ அவர்களை வணங்கி வர வேண்டும். என் தங்கமே, குலதெய்வத்தை தேடி செல்லும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்திருக்கின்ற சர்க்கரையை நீ எடுத்து செல். அதனை அங்கு சென்று வாங்கி வைக்க கூடாது. குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது எந்த பொருளையும் நீ கொண்டு செல்வதாக இருந்தாலும் அதை ஏற்கனவே உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்து எடுத்து செல்வதாக தான் இருக்க வேண்டுமே தவிர அங்கு சென்ற பிறகு அந்த இடத்தில் இருந்து வாங்கி நீ அவர்களுக்கு அதனை கொடுக்க கூடாது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்திற்கு எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் இருந்துதான் நீ செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். இதுவெல்லாம் நீ ஏற்கனவே அறிந்ததாக இருந்தாலும் அம்மா மீண்டும் உனக்கு ஒருமுறை ஞாபகப்படுத்துகிறேன். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்று நீ ஒருமுறை சிந்தித்து பார். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் மனம் கலங்காமல் நீ நிச்சயமாக உன்னுடைய பூஜைகளை எல்லாம் நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் நீ குறைய விட்டு விடாதே. உன்னுடைய மனதிற்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்ட என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலையை நீ அடைய போகின்றாய். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர போகின்றது. அம்மா சொல்வதையெல்லாம் உடனடியாக நடக்கவில்லை என்றாலும் அது வெகு விரைவாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய நம்பிக்கையை எந்த அளவிற்கு நீ உயர்த்தி கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அனைத்தும் உன்னை வந்து விரைவாக சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் உன் வராகி அன்னையினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
என் அன்பு என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி. பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். அவசரமாக கொண்டு வந்த இந்த செய்தியினை என் பிள்ளை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை என் பிள்ளை நீ தனிமையில் கேட்டால் போதும் என்று அம்மா நினைக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாதவர்களிடத்தில் உன்னுடைய இந்த சந்தோஷத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று உன் தாயானவள் நான் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்கள் எத்தனையோ, என் பிள்ளை நீ தனிமையில் வாடிய நாட்கள் எத்தனை எத்தனையோ. என் குழந்தை தினமும் மனதில் பல பிரச்சனைகளை போட்டு அழுத்தி அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வர முடியாமல் அதை யாரிடமும் சொல்லவும் முடியாமல் தவித்த தவிப்புகள் எத்தனை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். என் தங்கமே, நீ இவ்வளவு கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு ஒருவரிடம் நீ கஷ்டம் என்று நிற்கும் பொழுது அவர் திரும்பி கூட பார்க்காமல் சென்றதுதான் உன் மனம் இத்தனை பாடுபட்டதற்கு இன்னும் காரணமாகி விட்டது.
நான் நிச்சயமாக அதனை உணர்வேன். என் குழந்தையே, யாரிடத்திலும் அத்தனை சுலபமாக நீ உதவியினை கேட்டு நின்றுவிட மாட்டாய். ஆனாலும் கஷ்டங்கள் வரும்பொழுது யாரை அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களிடத்தில் உதவி என்று கேட்கும் பொழுது அவர்கள் அந்த உதவியினை செய்ய மறுக்கும் பொழுது உனக்கு புரிகின்றது அல்லவா? இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே யாரோடு நீ பழகி இருக்கின்றாய் என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? சரி, இவையெல்லாம் கடந்து போகட்டும். வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான பாதைகள் எல்லாம் சென்று விடட்டும். இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதை நான் நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த நாள் என் பிள்ளையின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியானது என் குழந்தையே உனக்கு மட்டும் சொந்தமானது. என் தங்கமே, சந்தோஷம் அதில் வந்துவிட்டது என்றால் கூட அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்களின் கண் உன் மீது பட்டுவிட்டால் அது கூட கண் திருஷ்டியாக மாறி உனக்கு மேலும் கஷ்டங்கள் வந்துவிடும். சந்தோஷம் நிலைத்திருக்காமல் மீண்டும் சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஆகிவிடும். பொல்லாத மனிதர்கள் உன்னை அதிகமான வார்த்தைகளை பேசி ஏமாற்றினார்கள் அல்லவா? அவர்களுக்கு நீ அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. தங்கமே, முதலில் நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய பக்குவம் உனக்கு தேவைப்படுகிறது. அந்த பக்குவம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இத்தனை நாள் வரையிலும் எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து இத்தனை அவமானங்களை சந்தித்து எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற முனைப்போடு இருந்தாயோ அது உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே சிறு சிறு சந்தோஷங்கள் ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நீயோ உன்னை சுற்றி நடந்த பிரச்சனைகளினால் அதையெல்லாம் கண்டும் காணாமல் விட்டுவிட்டாய். என் பிள்ளையே, ஒரு சிறு குழந்தையினுடைய சிரிப்பு கூட உன்னுடைய மனநிலையை மாற்றும் என்கின்ற நேரத்தில் இனி சந்தோஷம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்ற நேரத்தில் அதை கண்டும் காணாமல் விட்டு விடாதே. இனிமேலும் என் குழந்தையே, அடுத்தவர்களுக்காக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு நிற்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில உறவுகள், உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற சில நட்புகள் என்று ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாரோ ஒருவர் செய்த வேலையினால் அது மற்றவர்களையும் பாதிக்க கூடாது. என் தங்கமே, உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னோடுதான் இருக்க போகின்றார். என் குழந்தையே, லட்சிய பாதையில் நீ நல்லபடியாக சென்று உனக்கான இலக்கை அடையத்தான் போகின்றாய். கஷ்டங்களும் துன்பங்களும் வரும் பொழுது உன்னை விட்டு விலகி நின்றவர்கள் எல்லாம் அன்று உன் பின்னால் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்தில் வந்து அவர்கள் கையேந்தி நிற்கின்ற நிலை அவர்களுக்கு வந்துவிடும். என் குழந்தையே, நீயாவது அவர்களிடத்தில் உதவியை தான் சென்று கேட்டாய். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல நிலைகளை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக தன்வசமாக்க நினைத்தார்கள் அல்லவா? நீ நல்லது நடந்துவிட்டது என்று சொன்னவுடன் பொறாமை எண்ணங்கள் கொண்டார்கள் அல்லவா? இனி அவர்கள் அதுபோன்று தன் வாழ்க்கையில் நடந்தது என்று வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களையும் காயங்களையும் அனுபவிக்க போகின்றார்கள். இது இந்த வராகி நான் கொடுத்த தண்டனை கிடையாது. நீ அவர்களுக்கு கொடுக்க சொன்ன தண்டனையும் கிடையாது. மாறாக அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்கள் அவர்களை சென்று சேர்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருடைய வாழ்க்கைக்கும் இங்கு யாரும் பொறுப்பேற்பதில்லை. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. தான் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. தனக்கு என்று மட்டுமே எல்லாவற்றையும் நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், தான் உண்ட உணவு மீதி மிச்சம் இருந்தால் கூட அதை தூர போடுவதற்கு தான் மனது வருகின்றதே தவிர பசி வயிற்றோடு இருக்கின்றவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று இங்கு சிலருக்கு மனம் வந்துவிடுவது கிடையாது. ஆனால் என் பிள்ளை நீயோ உனக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற மனம் கொண்ட பிள்ளை அல்லவா? உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் நீ சந்தித்து தான் வந்திருக்கின்றாய். யார் யார் எப்படி
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும். வேண்டும் வரம் தருபவனே போற்றி, வேட்டை பிரியனே போற்றி போற்றி.